டேய் ஆந்த கண்ணா, என்ன அப்படி பாக்குற? பாத்தியா, நான் டீச்சர் வேலைக்கு போறேன். இந்த ஊர்லயே பெரிய ஸ்கூல்ல நான் டீச்சர் வேலைக்கு போறேன் தெரியுமா? நீ என்னடா 50,000 சம்பாதிக்கிற? பாருடா, நான் சம்பாதிக்கும் போது உன் வாயை பொளந்துட்டு நிக்க போற.
பொடி குண்டி, என்ன என்னோட அதிகமாக நீ சம்பாரிச்சிருவியா? ஆ, டீச்சர் வேலைக்கு தானே போற, ஒன்றும் பெரிய ஐடி வேலைக்கு போலியே. என்ன மிஞ்சி போனால் 5000 10,000 அதாவது சம்பாதிப்ப, அதுக்கே இவ்வளோ சீன் போடுறியா நீ?
யாரை பார்த்து என்னடா சொன்ன? இந்த ஊர்லயே பெரிய ஸ்கூல் தெரியுமா? 5000 10,000 தான் தருவாங்களா? போடா எருமை நாய் பேய் பிசாசு பன்னி.
இருடி இருடி, ஏன்டி இவ்வளோ அவசர போடுற? ஏன் உன் ஃப்ரெண்டுங்க எல்லாத்தையும் கூப்பிடுற? வெளியே தான் எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கோம், போய் விளையாடு போ.
ஏய் நீ ரொம்ப ஓவரா பேசாதடா.
யாரு நானா? நானா ஓவரா பேசுகிறேன்? இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாளே வேலைக்கு கிளம்புற, அதுக்குள்ளே அப்புறம் இவ்வளோ சீனு போடுற? ஆ?
என்னடா சீனு போடுற? நீ என்ன 50,000 வாங்கன்னு ஓவரா சீன் போடுற?
நான் வாங்குறேன்டி, வாங்குறனால சீன் போடுறேன். ஒன்றும் ஒன்ன மாதிரி முதல் நாள் வேலைக்கு போகிறப்ப நான் சீன் போடலையே. போடி போ, இன்னும் வேலைக்கே போகல, அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய அலப்பற. போடி முதல்ல வேலைக்கு போய் தொலை ஒழுங்கா.
எனக்கு தெரியும், நீ உன் வாயை மூடு.
மா மா இங்கே வாயேன், முதல் நாள் வேலைக்கு போகிறேன்னு சொல்லி ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கா. இவளோட அலப்பறை தாங்கலம்மா.
என்னடா தம்பி, எது கூப்பிட்ட, என்னாச்சு?
மா, இவ ஃபர்ஸ்ட் நாள் தானே வேலைக்கு போறா, அதுக்குள்ளே பாரு என்ன ஒரு அலப்பறை பண்ணிட்டு இருக்கான்னு.
ஆமாண்டா தம்பி, அப்பப்பா எப்பா சாமி, உங்கள் அப்பாவும் அவளும் சேர்ந்து என்ன ஒரு அலப்பறை கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? ஊரில் உலகத்தில் இல்லாத மாதிரி நடந்துக்கிறாங்க.
டேய் சும்மா இருக்க மாட்டேன், என்னடா என் தங்க பிள்ளைய இப்படி இது பண்ணிட்டு இருக்க நீ? அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கீங்க. நீ போமா, இவங்க ரெண்டு பேரும் பொறாம பிடிச்சவங்க, அப்படிதான் பேசுவாங்க.
ஆமாப்பா, சரியான போராம பிடிச்சவங்களா இருக்காங்க ரெண்டு பேரும்.
யாரு நாங்க போறாம பிடிச்சவங்களா?
சரிப்பா, நான் போயிட்டு வரேன். மா நான் போயிட்டு வரேன். அப்பா பாய். டேய் ஆந்த கண்ணா பாய்டா பாய்.
எவ்வளவு சின்சியரா என் புள்ள வேலைக்கு போறேன்னு கிளம்பி நிக்குது. அம்மாவும் பிள்ளையும் இப்படி கிண்டல் பண்றீங்க. சரி விடுப்பா விடுப்பா, ஒன்றும் கிண்டல் பண்ணல. அடிச்சு போடுடா குமார், ஒழுங்கா இருந்துக்கு.
ஆ அடிப்பீங்க அடிப்பீங்க, ஏன் அடிக்க மாட்டீங்க?
ஏம்மா தாயி, சரி கொஞ்சம் அமைதியா இரு, புள்ள வேலைக்கு போகுது இல்ல, எதுவும் பேசாத, அமைதியா இரு.
ஆமாம் ஆமாம், ஏன் எங்கள் வாயெல்லாம் வந்து ஏதாவது இருக்குல்ல, சூனியம் வைக்கிறோம்ல நாங்கள்.
நீ வச்சாலும் வைப்ப.
உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை, மரியாதை கெட்டு போயிடும்.
இப்போ மட்டும் இங்க என்ன வாழுது?
வாழ்கிறது போதும், இன்னும் என்ன வாழணும்?
சரி சரி, யாரும் அடிச்சுக்காதீங்க, நான் போயிட்டு வரேன் பாய்.
போயிட்டு வாடி, போயிட்டு வா. போயிட்டு வந்து இன்னைக்கு என்னென்ன நடந்துச்சுன்னு வந்து சொல்லு.
சரிடா பாய்.
ஆ பாய் பாய்.
நீ என்னடா திரு திருன்னு நின்றுட்டு இருக்க? வாக்கிங் போயிட்டு வந்துட்டியா?
ஆ போயிட்டு வந்துட்டேம்மா. அம்மா இவ என்னம்மா ரொம்ப ஓவரா சீன் போடுறா, பார்த்தா என்னோட சம்பளம் அதிகமாக வாங்கிட்டா அவ்வளோதான் நடக்குதே, கையிலேயே பிடிக்க முடியாத ஆள் இருக்கு.
ஏன்டா உனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கா, உன் தங்கச்சி உன்னோட அதிகமாக சம்பளம் வாங்க போறான்னு?
பொறாமலாம் இல்லை, கேட்டேன்.
ஆ கேட்குற கேட்குற நல்லா உன்னோட கேட்குற புத்தி தெரியுது. ஆமாம், வாக்கிங் போயிட்டு வந்துட்ட, நீ என்ன ஆஃபீஸுக்கு கிளம்பலையா? டைம் ஆகலையா உனக்கு?
யார் சொன்னா டைம் ஆகலன்னு? இந்தா போய் கிளம்பணும்.
போ போ, முதல்ல போய் சீக்கிரமாக கிளம்பு.
மா, இன்னைக்கு என்ன டிஃபனு?
என்ன இட்லி சாம்பார் சட்னி தான், வேற என்ன? வேற என்ன புதுசாலாம் பண்ண முடியாது.
மா, எத்தனை நாள் சொன்னேன் நான் வந்து பண்ணை வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எது பண்ணணும் பண்ண?
சாண்ட்விச் பண்ணுங்கன்னு சொன்னனா இல்லையா?
ஏய், அதெல்லாம் சத்து இருக்காது, இட்லி சாப்பிட்டுட்டு போ.
பண்ண தெரியாதுன்னு சொல்லுங்க, அதுக்கு ஏன் இப்படி மழுப்புறீங்க?
சரி, எனக்கு பண்ண தெரியாது, நீ வந்து பண்ண.
வேணாமா வேணாம், நான் போய் வேலைக்கு கிளம்புறேன், சரியா?
போடா அப்படி.
எப்பப்பா உன்னை கேட்டால் செஞ்சு தராங்களா பாரு இந்த வீட்டில். எப்போ பார்த்தாலும் ஏதாவது கேட்டால் புதுசாக கேட்டால் நீ பண்ணு நான் பண்ணுன்னு சொல்லி போட்டி தான். இந்த அம்மா கிட்ட எதுவுமே கேட்கக்கூடாது.
பாவம் என் பிள்ளை ஃபஸ்ட் நாள் வேலைக்கு போகுது, பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும். நான் வேற ரொம்ப ஓட்டிட்டேன்.
அழகிய அசுரா அழகிய அசுரா அத்துமீற ஆசை இல்லையா, கனவில் வந்து எந்தன் விரல்கள் கிச்சு கிச்சு மூட்டவில்லையா, வட்ட வட்டமாக வானை வில்லை விட்டி மாலை குட்டி மாலையாகுமே. டேய் குமாரு, என்னடா இப்படிலாம் பாட்டு பாடுறப்போ? உனக்கு பின்னாடி பெரிய ஃபியூச்சர்லாம் இருக்குது, பெரிய சிங்கர் தான் நீ.
சிவா சிவா, வாக்கிங் போயிட்டு வந்துட்டியாப்பா?
இல்லைம்மா, இப்போ தான் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தேன், இனிமேல் தான் வாக்கிங் போவேன். பார்த்தா எப்படி தெரியுது? போயிட்டு வர மாதிரி தானே தெரியுது.
ஏப்பா இப்ப நான் என்ன கேட்டேன், எதுக்கு இப்படி கோவப்படுற?
ஆ, காலைல ஏஞ்சி வீட்டெலாம் சுத்தம் பண்ணி வெளியே கோலம் போடணும்னு தெரியாதா?
இல்லப்பா, கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஏப்பா காலையிலே கோவப்படுற? என்ன வாக்கிங் போயிட்டு வந்துட்டியான்னு தானே கேட்டேன்.
இல்லை, உங்களுக்கு எப்படி தெரியுது நான் எங்கே போன மாதிரி தெரியுது?
வாக்கிங் போன மாதிரி தான் தெரியுது.
அப்புறம் என்ன அப்படி ஒரு கேள்வி?
விடுப்பா, எதுக்குப்பா இப்ப இப்படி கோவப்படுற? இப்ப நான் என்ன தப்பா கேட்டுவிட்டேன்?
நீங்கள் தப்பாக கேட்டீங்கன்னா நான் ஒன்றும் சொல்லலை. ஏன் என்ன வெளியெல்லாம் வந்து கோலம் போடாமல் வச்சுருக்கீங்கன்னு தான் கேட்டேன். வெளியெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணி கோலம் போட்டால் தானே நான் வந்து வெளியே போகிறதுக்கு சரியாக இருக்கும். அப்படி சொல்லி தானே வளர்த்துனீங்க, கோலம் போடாமல் வெளியே போகக்கூடாது, கோலம் போடாமல் வெளியே போகக்கூடாதுன்னு. அப்புறம் இப்போ நீங்களே இப்படி லேட் பண்ணிகிட்டு இருந்தால் எப்படி?
ஏப்பா அதுக்குள்ளே வெளியே போறியா? டைம் ஆயிடுச்சா?
இன்றைக்கி ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது ஒரு கிளைண்ட் கூட, சீக்கிரமாக போகணும் நான்.
சரி சரிப்பா.
டிஃபன் ரெடி பண்ணிட்டீங்களா? என்ன டிஃபன் ரெடி பண்ணீங்க?
டிஃபன் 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 தான் ரெடி பண்ணலப்பா.
என்ன என்ன டிஃபனும் ரெடி பண்ணலையா? என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க?
இல்லைப்பா, நேற்று நைட்டு ஒரு புது சினிமா பார்த்தேனா, அதை பார்த்துட்டு அப்படியே தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. நான் இப்போதான் ஏஞ்சி வரேன். எவனும் கவலைப்படாத, நான் 2 இட்லி ஊற்றி சட்னி சாம்பார் ரெடி பண்ணிடுறேன்.
எதையோ ஒன்று பண்ணுங்க சீக்கிரம்.
சரிப்பா சரிப்பா.
சீக்கிரமாக டிஃபனை ரெடி பண்ணுங்க. அம்மா கேட்க மறந்துட்டேன், பாப்பா எழுந்திரிச்சிட்டாளா?
இன்னும் இல்லைப்பா, இனிமேல் நான் போய் தான் அவளை எழுப்பணும். இன்னைக்கு வேற அவளை ஸ்கூலுக்கு வேற ஃபஸ்ட் டே இன்னைக்கு.
ஓ அப்படியா, சரி சரி, போய் எழுப்புங்க. இன்னைக்கு வேறு ஸ்கூல் ஃபஸ்ட் டேன்னு சொல்கிறீங்க, என் பிள்ளையா இருந்தால் லேட்டாக போகலாமா? சீக்கிரம் போய் எழுப்புங்க, நான் போய் குளிச்சு கிளம்பிட்டு வரேன்.
சரிப்பா, நான் பாப்பாவை எழுப்பி கூட்டிகிட்டு வரேன்.
ஆ சரி, முதல்ல நாளையிலேருந்து எல்லா வேலையும் கரெக்டாக செய்யுங்க.
ஆ சரிப்பா சரிப்பா. சப்பா சாமி, எத்தனை ஆயிரம் கேள்வி கேட்குறான். இவன் எனக்கு பையனா இல்லை இவனுக்கு நான் பிள்ளையானு தெரியலையே. நாம ஏன் இப்படி பயப்படுறோம்னே தெரியல. குக்கு, என்னடி உன் நிலைமை இப்படி ஆயிடுச்சு? ஏன் உன் பிள்ளைய பார்த்தே நீ பயப்படுற நிலைமை வந்துருச்சே.
அவன் வேற அந்த பிஏ வருவான்னு வர சொன்னான். அவனை வேற உட்கார வைக்கணும், பிள்ளைய வேற எழுப்பணும், பிள்ளைக்கு சோறு ஊட்டணும், ஸ்கூல்ல அனுப்பணும். ஷப்பா சாமி, எத்தனை வேலை, கச்ச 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 கச்சன்னு. நிம்மதியாக டிவி பார்த்துட்டு ரெண்டு ரஸ்க்கு சாப்பிட முடியுதா? ஆ, எவனெல்லாம் பிள்ளைய பார்த்ததுக்கு டிவி தூக்கி போட்டு தான் உடைக்கணும். என்னடி பண்ணுறது குக்கு, உன் நிலமை இப்படி. இவ்வளோ பெரிய வீட்டில் இருந்தால் உன்னால சுதந்திரமா இருக்க முடியலையே. புருஷன் கட்டுப்படுத்துனா பரவாயில்ல, ஆனால் உன்னை புள்ள கட்டுப்படுத்துது. பாப்பா வேற போய் எழுப்பணும். அந்த பையன் வேற, அந்த பிஏ பையன் வந்தா நிற்க சொல்லலாம்.
Hi aunty.
ஆ வாப்பா வாப்பா பிரபு, வா வா வந்து உட்காரு. சொல்லுங்க பிஏ பிரபு, என்ன விஷயம், என்ன விஷயமா வந்தீங்க?
நீங்கள் வேற ஆண்டி, ஏன் ஆண்டி இப்படி போட்டு எடுக்கிறீங்க? அவன் தான் சொல்கிறான் அப்படின்னா நீங்கள் அதுக்கு மேலே கிண்டல் பண்ணுறீங்க.
இல்லப்பா, ஆயிரமே இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் ஒட்டுக்கா படிச்சவங்க. ஆனா வந்து அப்புறம் நீங்க என்ன பண்றது, எல்லாரும் முன்னாடி அவனை பேர் விட்டா கூப்பிடுற, சாரன்னு தான் கூப்பிடுற. அப்புறம் அவனும் பிஏ தான் சொல்லி வச்சிருக்கான். நான் சும்மா உன்னை கிண்டல் பண்ண, வேற ஒன்றும் இல்லை, தப்பா நினைச்சுக்காத.
அட நீங்கள் வேற ஆண்டி, இதில் தப்பாக நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது? பாப்பா எந்திரிச்சிட்டாளா? அவன் கிளம்பிட்டானா?
இப்பதான்ப்பா பாப்பா எழுப்பலான்னு போனேன், நீ கூப்பிட்ட அப்படின்னு நின்னுட்டேன்.
ஓ, நான் தான் உங்கள் ஒர்க்கை கெடுத்துட்டேனா?
ஆமா ஆமா, பெரிய பொல்லாத ஒர்க்கு போ.
என்ன ஆண்டி ஒரே சலுப்பாக இருக்குது, என்னாச்சு? காலையில என் ஃப்ரெண்டுகிட்ட ஏதாவது வாங்கி கட்டிட்டீங்களா?
அது நடக்காத நாளா இருந்தா தானே ஆச்சரியம் சந்தோஷம் எல்லாமே, டெய்லி நடக்கிறது தானே.
ஓ, உங்களுக்கு சர்வீஸ் ஆகிடுச்சா அவங்கள திட்டு வாங்கி திட்டு வாங்கி?
ஆமா ஆமா, என்ன பண்றது?
சரி ஆண்டி, இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
தெரியாது உனக்கு, தெரியாது. முட்டை போட போறோம்ப்பா, முட்டை.
முட்டை போட போகிறீங்களா? கோழி முட்டையா கொக்கு முட்டையா?
இல்ல இல்ல, இப்போ உன்னையே தான் முட்டையாக்கி உடச்சி சட்டியில ஊற்றி வணக்க போறேன், வேற ஒன்றும் இல்லை. ஏண்டா ஒரு கிண்டலுக்கு சொன்னா கோழி முட்டையா குக்கு முட்டையான்னு கேட்பேன், உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்.
அப்புறம் என்ன ஆண்டி, நீங்கள் தான் கேட்டால் வந்து முட்டை போட போகிறேன்னு சொன்னீங்க, அதனால தான் சொன்னேன்.
ஏண்டா அது சும்மா சொன்னேன்டா.
ஓ அப்படியா?
அப்புறம் என்ன, உனக்கு பார்த்தா தெரியல, இங்கெல்லாம் பேசிட்டு இருந்து இப்பதான் அவன் போறான், நான் பாப்பாவை எழுப்புறதுக்கு போறேன். அப்புறம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே நீ என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு கேட்கறியே, உன்னை என்ன பண்ணலாம்?
சரி விடுங்க விடுங்க.
இன்னைக்கு பாப்பா வேற ஃபர்ஸ்ட் நாள் ஸ்கூல் போக போறா, அதான் ஒரே ஆர்வமா இருக்கு.
ஓ, ஸ்ரீக்கு இன்னைக்கு ஃபஸ்ட் நாள் ஸ்கூலா? Super super. எந்த ஸ்கூல் ஆண்டி?
நம்ம ஊர்லயே பெரிய ஸ்கூல் இருக்குல்ல, அந்த ஸ்கூல்ல தான்ப்பா போட்டிருக்கேன்.
ஓ, அந்த மலர் ஸ்கூலா?
ஆமாப்பா, இப்பதான் போய் அனுப்பணும்.
ஆ ஓகே ஓகே ஆண்டி, நான் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் போய் வந்து கிளப்பி கூட்டிகிட்டு வாங்க. பாவம் ஆண்டியும் சிவாவும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாப்பாவை வச்சுட்டு. அந்த பொம்பளை மட்டும் ஓடாமல் இருந்திருந்தானா இன்றைக்கி உங்கள் குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்படி பண்ணிட்டு போயிட்டான். என்ன பண்ணுறது, எல்லாம் தலையெழுத்து.